ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஜோப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பண்ண பண்ண மறக்காதீங்க வாங்க போகலாம் போடுற விளம்பரம் மட்டும்தான் ஜாயின் யாருக்கும் பண்ணாதீங்க அண்ட் நம்பகத்தன்மையை தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும் நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்கிறோம் சோ வாங்க இன்னைக்கான ஜொப்ப பத்தி பார்க்கலாம் சென்னையில் இயங்கி வரும் கட்டுமான நிறுவனத்தில இருந்து சைட் இன்ஜினியர் அண்ட் சூப்பர்வைசர் பணிகளுக்கு ஆட்களுக்கு ஹயர் பண்ணிருக்காங்க கட்டுமான துறையில ஆர்வம் கொண்ட ரசஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவர்களுக்கு இது ஒரு சிறந்த வாய்ப்பு இந்த ஜொப்புக்கு அர்ப்பணிப்புடனும் ஆர்வத்துடனும் பணியாற்ற உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்டில் திருடன் நம்பருக்கு கால் பண்ணி இந்த ஜப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜபில் ஜாயின் ஆகிக்கோங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் and ஷேர் பண்ணுங்க தேங்க் யூ